வணக்கம். திடீரென நேராக வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அருகில் அமர்ந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் sp velumani பார்த்தவுடன் சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த ரியாக்ஷன் இணையத்தில் வைரலாகும் வீடியோ.
அவரை
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழக
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையில் நேற்றைய தினம் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. காவிரி நீரை பெறுவதற்கு சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவிரி தொடர்பான அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டதோடு இதற்கான தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது.
இதற்கிடையே
இதற்கிடையே இந்த கூட்டத்தில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவமும் நடைபெற்றது. இது அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் அமைந்தது.
அதாவது
அதாவது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் அதிமுக சார்பாக sp velumani அவர்கள் கலந்து கொண்டார்.
அவருக்கு
அவருக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அருகிலேயே இருக்கை அமைக்கப்பட்டிருந்தது.
அதாவது
அதாவது பொதுவாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அரசியல் நாகரிகம் கடைபிடிக்கக்கூடியவர். அந்த வகையில் தனது நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் மாற்றுக் கட்சியினருக்கு உரிய மரியாதை கொடுத்து அவர்களை உபசரிப்பது முதலமைச்சர் mk Stalin அவர்களது வழக்கம்.
அந்த குறிப்பாக
குறிப்பாக தன்னை கடுமையாக விமர்சித்தவர்களாக இருந்தாலும் கூட அவர்களை பொது நிகழ்ச்சியில் பார்க்கும்போது அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உபசரிப்பார். அந்த வகையில்தான் அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க வந்த எதிர்க்கட்சியான அதிமுகவிற்கு உரிய மரியாதை கொடுக்கும் பொருட்டு அதிமுக சார்பாக வந்த அமைச்சர் sp velumani அவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அருகிலேயே இருக்கை ஒதுக்கப்பட்டது.
அந்த அப்போது
அப்போது கூட்டம் தொடங்குவதற்கு முன்பு தனது இருக்கையில் வந்து அமர்ந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது அருகில் அமர்ந்திருந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் sp velumani அவர்களை பார்த்தவுடன் சிரித்த முகத்துடன் அவருக்கு இருகரம் குப்பி நட்பாக வணக்கம் தெரிவித்தார்.
பதிலுக்கு
பதிலுக்கு sp velumani அவர்களும் வணக்கம் தெரிவித்தார். இந்த நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது தொடர்ந்து sp velumani அவர்கள் முதலமைச்சர் mk Stalin மற்றும் திமுக அரசு மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்.
ஆனால்
ஆனாலும் அதனையெல்லாம் பொருட்படுத்தாமல் sp velumani அவர்களை நேரில் பார்த்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முகத்துடன் அவருக்கு இருகரம் குப்பி வணக்கம் தெரிவித்து வரவேற்றது அனைவராலும் வரவேற்கப்படுகிறது.
சிரித்த இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து அங்கு வந்திருந்த மற்ற கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வணக்கம் தெரிவித்து வரவேற்றார்.
குறிப்பாக
குறிப்பாக ஒரு சில தலைவர்கள் எழுந்து நின்று முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு வணக்கம் தெரிவிக்க முற்பட்டனர்.
அப்போது
சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இருக்கையில் அமருங்கள், எழுந்திருக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தினார்.
இந்த ஒரு நிகழ்வும்
நிகழ்வும் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
முதலமைச்சர்
mk Stalin அவர்கள் தலைமையில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் இரண்டாவது பெரிய கட்சியும் எதிர்க்கட்சியுமான அதிமுகவிற்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கும் வகையில் நாகரிகம் கடைபிடித்து அவர்களுக்கு தனக்கு அருகிலேயே இருக்கை ஒதுக்கியதோடு கலந்து கொள்ள வந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் sp velumani அவர்களுக்கு உரிய மரியாதையும் கொடுத்து வரவேற்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அரசியல் கூட்டத்தில்